வள்ளலார் கூறிய அற்புதமான வாழ்க்கை போதனைகள். நாற்பத்து மூன்று அறிவுரைகள். வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு தமிழ் ஆன்மீகத் தலைவர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. அவரது போதனைகள் மனித வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியது. அவரது அறிவுரைகள் பல நூற்றாண்டுகளைக் கடந்து இன்றும் நம்மால் பின்பற்றக்கூடியதாக உள்ளன. அவற்றில் சில இங்கே. வாழ்க்கை. ஒன்று. வாழ்வென்பது உயிர் உள்ளவரை மட்டுமே. இரண்டு. தேவைக்கு செலவிடு. மூன்று. அனுபவிக்க தகுந்தன அனுபவி. நான்கு. இயன்றவரை பிறருக்கு பொருளுதவி செய். ஐந்து. ஜீவகாருண்யத்தை கடைபிடி. ஆறு. இனி அநேக ஆண்டுகள் வாழப்போவதில்லை. ஏழு. உயிர் போகும்போது எதுவும் கொண்டு செல்லப் போவதுமில்லை. அதிகமான சிக்கனம் அவசியமில்லை. எட்டு. மடிந்த பின் என்ன நடக்கும் என்று குழம்பாதே. ஒன்பது. உயிர் பிரியதான் வாழ்வு. ஒரு நாள் பிரியும். சுற்றம், நட்பு, செல்வம் எல்லாமே பிரிந்துவிடும். பத்து. உயிர் உள்ளவரை ஆரோக்கியமாக இரு. பதினொன்று. உடல் நலம் இழந்து பணம் சேர்க்காதே. பன்னிரண்டு. உன் குழந்தைகளைப் பேணு. அவர்களிடம் அன்பாய் இரு. பதிமூன்று. அவ்வப்போது பரிசுகள் அளி. பதினான்கு. அவர்களிடம் அதிகம் எதிர்பாராதே. அடிமையாகவும் ஆகாதே. பதினைந்து. பெற்றோர்களை மதிக்கும் குழந்தைகள் கூட பாசமாயிருந்தாலும் பணி காரணமாகவோ சூழ்நிலை கட்டாயத்தாலோ உன்னை கவனிக்க இயலாமல் தவிக்கலாம், புரிந்துகொள். பதினாறு. அதைப்போல பெற்றோரை மதிக்காத குழந்தைகள் உன் சொத்து பங்கீட்டுக்கு சண்டை போடலாம். பதினேழு. உன் சொத்தை தான் அனுபவிக்க நீ சீக்கிரம் சாக வேண்டுமென வேண்டிக் கொள்ளலாம், பொறுத்துக்கொள். பதினெட்டு. அவர்கள் உரிமையை மட்டும் அறிவர், கடமை மற்றும் அன்பை அறியார். பத்தொன்பது. அவரவர் வாழ்வு அவரவர் விதிப்படி என அறிந்து கொள். இருபது. இருக்கும்போதே குழந்தைகளுக்கு கொடு. இருபத்தொன்று. ஆனால் நிலைமையை அறிந்து அளவோடு கொடு. எல்லாவற்றையும் தந்துவிட்டு பின் கை ஏந்தாதே. இருபத்திரண்டு. எல்லாமே நான் இறந்த பிறகுதான் என உயில் எழுதி வைத்திராதே. நீ எப்போது இறப்பாய் என எதிர்பார்த்து காத்திருப்பர். இருபத்து மூன்று. எனவே கொடுப்பதை நினைப்பதை மட்டும் முதலில் கொடுத்துவிடு. மேலும் தரவேண்டியதை பிறகு கொடு. இருபத்து நான்கு. மாற்ற முடியாததை மாற்ற முனையாதே. இருபத்தைந்து. மற்றவர் குடும்ப நிலை கண்டு பொறாமையால் வதங்காதே. இருபத்தாறு. அமைதியாக மகிழ்ச்சியோடு இரு. இருபத்தேழு. பிறரிடம் உள்ள நற்குணங்களைக் கண்டு பாராட்டு. இருபத்தெட்டு. நண்பர்களிடம் அளவளாவு. இருபத்தொன்பது. நல்ல உணவு உண்டு, நடைப்பயிற்சி செய்து, உடல் நலம் பேணி, இறை பக்தி கொண்டு, குடும்பத்தினர் நண்பர்களோடு கலந்து உறவாடி மன நிறைவோடு வாழ். முப்பது. இன்னும் இருபது முப்பது நாற்பது ஆண்டுகள் சுலபமாக ஓடிவிடும். முப்பத்தொன்று. வாழ்வைக் கண்டு களி. முப்பத்திரண்டு. ரசனையோடு வாழ். முப்பத்து மூன்று. வாழ்க்கை வாழ்வதற்கே. புறக்கணிப்பு. முப்பத்து நான்கு. நான்கு நபர்களை புறக்கணி. மடையன், சுயநலக்காரன், முட்டாள், ஓய்வாக இருப்பவன். தவிர்க்க வேண்டிய நபர்கள். முப்பத்தைந்து. நான்கு நபர்களுடன் தோழமை கொள்ளாதே. பொய்யன், துரோகி, பொறாமைக்காரன் நபர்களுடன் கடினமாக நடக்காதே. அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. உதவி செய்ய வேண்டியவர்கள். முப்பத்தேழு. நான்கு நபர்களுக்கு உனது கொடையை தடுக்காதே. மனைவி, பிள்ளைகள், குடும்பம், சேவகன். அணிகலன்கள். முப்பத்தெட்டு. நான்கு விஷயங்களை ஆபரணமாக அணி.
பொறுமை, சாந்த குணம், அறிவு, அன்பு. வெறுக்கக்கூடாதவர்கள். முப்பத்தொன்பது நான்கு நபர்களை வெறுக்காதே. தந்தை, தாய், சகோதரன், சகோதரி. குறைக்க வேண்டியவை. நாற்பது நான்கு விஷயங்களை குறை. உணவு, தூக்கம், சோம்பல், பேச்சு. தூக்கி எறிய வேண்டியவை. நாற்பத்தொன்று நான்கு விஷயங்களை தூக்கிப் போடு. துக்கம், கவலை, இயலாமை, கஞ்சத்தனம். சேர வேண்டியவர்கள். நாற்பத்திரண்டு நான்கு நபர்களுடன் சேர்ந்து இரு. மன தூய்மை உள்ளவன், வாக்கை நிறைவேற்றுபவன், கண்ணியமானவன், உண்மையாளன். செய்ய வேண்டியவை. நாற்பத்து மூன்று நான்கு விஷயங்கள் செய். தியானம், யோகா, நூல் வாசிப்பு, உடற்பயிற்சி, சேவை செய்தல். வாழ்க்கை வளம் பெற இத்தகைய செயல்களை கடைப்பிடியுங்கள். இந்த நாற்பத்து மூன்று அறிவுரைகளும் ஒரு மனிதன் எப்படி மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் மற்றவர்களோடு இணக்கமாகவும் வாழ வேண்டும் என்பதை பற்றிய வள்ளலாரின் ஆழ்ந்த ஞானத்தை வெளிப்படுத்துகின்றன. இவற்றை நம் வாழ்வில் பின்பற்றுவதன் மூலம் நாம் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும்.